ஷலோம், உங்களுக்கு சமாதானம். எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்கள் கேள்விப்பட்டீர்களா? இலங்கை தேசமானது இப்பொழுது முகம் கொடுத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை பற்றி. இலங்கை தேசத்திலே பெரிதும் மோசமான ஒரு சூழ்நிலை ஜனங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கையின் காலநிலையின் ஆதிக்கத்தினால் பெரிதான பாதிப்பு தேசத்தில் நடந்திருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கான உயிரிழப்புகள், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் தங்கள் வீடுகளை இழந்து வேறொரு இடத்தில் போய் குடிபெயர்ந்திருக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு வயதுபர் வரைக்கும் அநேக பாரதூரமான விஷயங்களுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நொடி நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது கூட மண் சரிவினால், வெள்ளப்பெருக்கத்தினால் எங்களுக்கு யாரேனும் இப்பொழுது உதவிட வரமாட்டார்களா என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இலங்கை தேசத்தின் அரசாங்கமானது மிகவும் மும்முரமாக செயற்படுகிறது. இலங்கை தேசத்தின் அயல் நாடாகிய இந்தியாவும் உடனே இதுக்காக கை கொடுத்திருக்கிறது. பல நாடுகளிலிருந்து உதவி செய்யும்படிக்கு இலங்கை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கையில் வாழும் ஒவ்வொரு மக்களும் தங்களால் இயன்றதை செய்யும்படிக்கு முன்வந்து தம் தேசத்தின் ஜனங்களுக்காக இனம், மதம், மொழி பாகுபாடின்றி ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்றார்கள். இந்த தருணத்திலும் நான் முடிவெடுத்தேன், என் பக்கத்திலிருந்து என் தேச மக்களுக்கு நான் கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்பொழுது என்னோடு இருக்கிற சமுதாயத்தினரும் நான் வழி நடத்துகிற தேவ பிள்ளைகளும் தாங்களும் என்னோடு இணைந்து கொண்டார்கள். நாங்களும் சேர்ந்து உங்களோடு செயற்பட விரும்புகிறோம் அப்படி என்று. ஆகவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தீர்மானித்தோம், இலங்கை தேசத்தில் உள்ள மக்களுக்கு செய்யக்கூடிய விதத்திலே செய்ய வேண்டியவற்றை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் நாங்கள் எதற்காக அழைக்கப்பட்டுள்ளோம்? பிறருடைய வாழ்க்கையிலே நன்மையானவைகளை பேசும்படிக்கும் ஒருவருக்கொருவர் நன்மை செய்யும்படிக்குமே நாம் அழைக்கப்பட்டுள்ளோம்.
அன்பு என்பது வார்த்தை மாத்திரமல்ல, அது உணர்வு பூர்வமான இதயத்திலிருந்து வெளிப்படும் செயல்முறையாயிருக்கிறது. ஆகவே அன்பு கிரியையினால்தான் பூரணமாக்கப்படுகிறது. கிரியை இல்லாத அன்பானது தண்ணீரற்ற மேகம் போன்றது. ஆகவே இந்த தருணம் இலங்கை தேசத்தில் உள்ள மக்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு ஒரு வாய்ப்பாய் நான் இதை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். இலங்கையில் இருக்கிற ஒவ்வொருவரும் அவர்கள் தேவ சாயலான தேவ பிள்ளைகளாயிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தீமை செய்வது மட்டும் தீமை அல்ல. நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அந்த நன்மையை செய்யாதிருப்பதும் தீமைதான். அதால்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், உங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். அது எங்கள் மூலம்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. இலங்கை தேசத்தின் அரசாங்கத்தின் மூலமாக கூட நீங்கள் செய்யலாம். உங்கள் சொந்த பந்தங்கள் அங்கு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்க செய்யலாம். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், நீங்கள் உடனடியாக நான் இப்பொழுது பேசுவதற்கு முன்பதாகவே நீங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் நான் உங்களை மிகவும் பாராட்டுகிறேன், உங்களை குறித்து பெருமைப்படுகிறேன். நீங்கள் எங்களோடு சேர்ந்து உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் உங்களுக்கான கைபேசி இலக்கம் மற்றும் இமெயில் ஐடி இங்கே குறிப்பிடுகிறோம். நீங்கள் இமெயில் மூலம் அல்லது அந்த மொபைல் நம்பரில் தொடர்பு கொண்டு எந்த தேசத்தில் நீங்கள் இருந்தாலும் எந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த பணத்தை செலுத்த வேண்டும் என்று நீங்கள் நிதியுதவி செய்ய விரும்புகிறீர்களோ நீங்கள் தாராளமாய் செய்யலாம். கிரியையினால் அன்பு செய்கிற நீங்கள் இன்னொரு கிரியை மறந்து விடாதீர்கள். ஜெபியுங்கள். தேச மக்களுக்காக ஜெபியுங்கள். இலங்கை தேச மக்களுக்காக ஜெபியுங்கள். என் இதயம் எப்பொழுதுமே இலங்கைக்காக பாரப்பட்டிருக்கும். காரணம், நான் இலங்கை தேசத்தில் தான் பிறந்தேன். எனது மனைவியும் இலங்கை தேசத்தில் தான் பிறந்தார்கள். நான் இப்பொழுது பிரான்ஸ் தேசத்தில் வசித்து வந்தாலும் என் இதயமெல்லாம் பல நாடுகளை குறித்து என் இருதயத்தில் பாரங்கள் இருந்த போதிலும் இலங்கையை குறித்து ஒரு தனித்துவமான ஒரு பாரம், பாசம் என் இதயத்தில் இருக்கிறது. ஆகவே பிறந்த மண்ணை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது என்று நான் நினைப்பேன்.
ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உடனே தேசம் சுகமாக்கப்படும், ஜனங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். காலநிலைகளுக்கு தேவபுத்திரர்களாய் வெளிப்பட்டு கட்டளை கொடுங்கள். நாங்கள் பேசுகிறோம். ஆம், இலங்கையில் உள்ள என்னோடு தொடர்பில் உள்ள தேவ மனிதர்கள், ஊழியக்காரர்கள் குழுவாய் சபையாய் சேர்ந்து ஜெபிக்கிறார்கள். என் தாய் ஒரு மூன்று வாரத்துக்கு முன்பதாக எங்களிடம் சொன்னார், இலங்கை தேசத்தில் இப்படியான ஒரு சூழ்நிலைக்கு முகம் கொடுக்க போகிறார்கள் என்று. அன்று முதல் நாங்கள் ஜெபித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இன்னும் ஜெபம் தேவை. ஏன் நாம் ஜெபிக்க வேண்டியது இருக்கிறது என்றால், தேவன் ஒன்றை இந்த பூமியிலே செய்ய வேண்டும் என்றால் அதற்கான அக்சஸை நாம் தான் கொடுக்க வேண்டும். காரணம், இந்த பூமியை ஆண்டு கொள்வதற்கான அதிகாரத்தை, லீகல் அத்தாரிட்டியை தேவன் தம்முடைய சாயலாகவும் ரூபத்தின்படியும் படைத்த நம்மிடத்தில் தான் கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவன் அவர் நினைத்தாலும் இந்த பூமியிலே ஒரு காரியத்தை செய்துவிட முடியாது. அவர் ஒரு காரியத்தை செய்துவிட வேண்டும் என்றால் அது நம் மூலம்தான் அவர் செய்வார். நம் மூலம் செய்வதற்கு நாம் அவருக்கு அனுமதி கொடுக்கணும். எப்படிப்பட்ட அனுமதி என்றால், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் இலங்கை தேசத்திலும் நான் வாழும் பிரதேசத்திலும் நாட்டிலும் செய்யப்படுவதாக என்று. தேவனும் நானும், தேவனும் நீங்களும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்வதைத்தான் தேவன் விரும்புகிறார். அதற்கு தான் நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஜெபிக்கும் ஒவ்வொரு தருணமும் தேவனுடைய ஆளுகையை தேசத்தில் நாம் பிரகடனப்படுத்துகிறோம். செயற்படும்படிக்கு நாம் அனுமதி கொடுக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய ஆசீர்வாதம் தொடர்ந்திருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவார். கர்த்தர் தம் முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருக்க கடவார். கர்த்தர் தம் முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி பூரண சமாதானத்தை கட்டளையிடுவார். நன்றி.